RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் தாறுமாறா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, எவ்வளோ சண்டை. மத்த சீசன்ல ஒரு வாரம் முழுக்க போடுற சண்டைய இந்த சீசன்ல ஒரே நாள்ல போடுறானுங்க. தொட்டதுக்கெல்லாம் சண்டை போடுறானுங்க. இல்ல இதுக்கு கூட வாட சண்டை போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனா எல்லா சண்டைக்கும் தொடக்க புள்ளி எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கனியா தான் இருக்கிறாங்க. கனியை பொறுத்தளவுல எல்லாரையும் தூண்டி விட்டு செம கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே காதல் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல கன்றாவி பண்ணிக்கிட்டு சில ஜோடிகள் சுத்திக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் என்ன சொல்லி திட்டுறது அப்படிங்கறதே தெரியலங்க. இதுக்கெல்லாம் எதுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துச்சு? பேசாம ஏதாவது ஒரு பார்க்குக்கு போனா போதுமே. Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து இவ்வளவு கேமரா முன்னாடி பண்ற கன்றாவிய பார்க்ல போய் பண்ணிட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிற அளவுக்கு கேவலமா சில பேர் நடந்துகிட்டு இருக்காங்க. அதுலயும் விஜய் டிவியை பொறுத்தளவுல அவங்களோட ப்ராடக்டை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக சில பேர் பண்ற விஷயங்களை எபிசோட்ல இருந்து தூக்கிறானுங்க. அதுலயும் குறிப்பா கனி, கமருதீன் இவங்க பண்ற கேவலமான வேலைகள் இது எதையுமே ஒன் ஹவர் எபிசோட்ல காட்டுறது இல்ல. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கு வீடியோல காட்டாத ஒரு சீன், Aurora துஷார் வந்து காதல் பண்றாங்க, மிட் நைட்ல பாத்ரூம் ஏரியால உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயிலா போட்டு காட்டினாங்க. அதுலயும் சில விஷயங்கள் கட்டு, அதெல்லாம் எபிசோட் ரிவ்யூல டீட்டெயிலா பாத்துடலாம். ஆனா காட்டாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கமருதீனை பொறுத்தளவுல உனக்கு நான் முக்கியமா துஷார் முக்கியமா அப்படிங்கிற மாதிரி Aurora கிட்ட கேக்குறான். கேக்குறது மட்டும் இல்லாம Aurora வை கூட்டு போய் அவன் தான் முதல்ல பேசுறான். என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுல யார நம்புறியோ நம்பலையோ எனக்கு தெரியாது, என்ன நம்பு, நான் உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், உனக்காக மட்டும்தான், நீ Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து தனியா கஷ்டப்பட்டுற கூடாது அப்படிங்கறதுக்காக மட்டும்தான் நானும் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கேன், உனக்கு என்னனாலும் நான் இருக்கேன் அப்படிங்கறத கமருதீன் வந்து Aurora கிட்ட பேசுறான். இதை எதுக்குடா போட்டு காட்ட மாட்டீங்க? உங்க ப்ராடக்டை காப்பாத்தணும் அவ்வளவுதானே, காப்பாத்திட்டு போங்க. ஆனா பாக்குற நாங்கெல்லாம் முட்டாள் கிடையாதுல்ல, அதனாலதான் இதை முதல்ல சொல்றேன். சரி வாங்க, இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் காட்டியிருந்தாங்க அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்துருவோம். அதாவது முதல்ல ஆதிரை எஃப்ஜே இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறத காட்டுறாங்க. அதாவது இந்த இடத்துல ஆதிரை வந்து என்ன அவாய்ட் பண்ற, பழைய மாதிரி என்கிட்ட பேச மாட்டிருக்க, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது தெரியுமா, நீ என்கிட்ட பேசவே மாட்டுக்க அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. எஃப்ஜே வந்து எல்லாரும் இருக்கும்போது தானே பேச மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், இப்ப பேசு பேசுன்னு சொல்றேன், நீ தான் பேச மாட்டுக்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. உடனே ஆதிரை வந்து உன்னால என்னோட கேமே ஸ்பாயில் ஆகுது, என்னால கேமே விளையாட முடியல, நீ இல்லாம என்னால முடியாதுடா, நீ என்கிட்ட நார்மலா பேசுறா அப்படிங்கிற மாதிரி காலில் விழாத குறையா கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பாக்குறதுக்கு பாவமா இல்லையாங்க? எதுக்குங்க ஆதிரையை போட்டு திட்டுறீங்க? சும்மா சொன்னேங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஏமா வந்து மூணு நாள் தான் ஆகுது, நீங்க ரெண்டு பேரும் முதல்லயே காதல் பண்ணீங்கன்னா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து எங்க கழுத்தை எதுக்குமா அழுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எபிசோட்ல இதை மட்டும் தான் காட்டுறானுங்க, அந்த அளவு பரவாயில்லைங்க. மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா ஆதிரையை பொறுத்தளவுல எஃப்ஜே எங்க இருந்தாலும் போய் கட்டி பிடிக்கிறது என்ன, முத்தம் கொடுக்கறதுக்கு என்ன, ரொமான்ஸ்ல பின்னி பெடல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு காதல் ஜோடியை காட்டுறாங்க, Aurora துஷார். இந்த இடத்துல Aurora வந்து ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக துஷார்ட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. துஷார் வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் அவரோட கவனம் சிதறிடுது. உடனே Aurora வந்து, நீ அன்னைக்கு அழுதுகிட்டு இருக்கும்போது உன்னோட பிரச்சனையை கேட்டு எவ்வளவு நேரம் உன்னை சமாதானப்படுத்தினேன், நீ அப்படி ஏதாவது பண்றியா, உனக்கு நான் உண்மையா இருக்கேன், நீ எனக்கு உண்மையா இருக்க மாட்டுக்க, என்ன கேர் பண்ணிக்கவே மாட்டுக்கிற, உனக்கு தூக்கம் தானே முக்கியம், கொசு கடிக்கல போய் படுத்து தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் துஷார் வந்து ஐயோ இவளை விட்டுட்டு எப்படி போக அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் எஃப்ஜே வர்றாரு. எஃப்ஜே கிட்ட Aurora என்ன சொல்லணும்னு நினைச்சாங்களோ அதை சொல்றாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, ரம்யா போலியா இருக்கிறா, ரம்யா நடிக்கிறா, எல்லாரையும் உறவு முறை சொல்லி கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு எதிராக பேசுறா, இப்படிலாம் என்னால இருக்க முடியாது, இப்படி போலியான மனிதர்கள் கூட என்னால இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி Aurora ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்றாங்க. ஏம்மா அவங்களாவது யாருன்னே தெரியாத ஒரு போட்டியாளர்கிட்ட பேசி பழகி நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கிடுவோமே, உங்களுக்கு தான் கமருதீனை Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே தெரியுங்கிறீங்க, ரெண்டு பேரும் லிவிங்ல இருந்தோன்னு வேற சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது கமருதீன் கிட்ட சொல்லாம துஷார் கிட்ட இப்படி இருக்கிறது சரியா, கேவலமா இல்லையா அப்படின்னு கேட்கணும் போல இருந்துச்சு. இத பத்தியும் நேத்து ராத்திரி ஆதிரை Aurora இவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க. அதாவது Aurora வை பொறுத்தளவுல நான் துஷார் கிட்ட பேசுற விஷயங்கள் கமர்தீனுக்கு தெரியாது, கமர்தீனுக்கு தெரிஞ்சா கமர்தீன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான் அப்படிங்கறத என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியல, அவன் ரொம்பவே கோவப்படுவான் அப்படிங்கிற மாதிரி Aurora பேசுறாங்க. அதுக்கு ஆதிரை என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமா அவனுக்கு தெரியக்கூடாது, கமர்தீன் ரொம்பவே மோசமான ஆளு, நான் அவங்க கூட சேர்ந்து சீரியல்ல ஒர்க் பண்ணியிருக்கேன், அவனுக்கு யாரையாவது பிடிக்கல அப்படின்னா ரொம்ப கேவலமா பேசுவான், அவங்களோட கேரக்டரே தப்பாக்கிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தப்பாக்குறதுக்கு என்னமா இருக்குது, நீங்க பேசுறத பார்க்கும் போதே இது தப்பா தான் எங்களுக்கே தெரியுது, இதுல கமருதீன் வேற தப்பா பேசணுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் Aurora வை பொறுத்தளவுல எஃப்ஜே கிட்ட சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா துஷாரை திட்டி அனுப்பிடுறாங்க. இருந்தாலும் மனசு கேட்காம மறுபடி துஷாரை கூப்பிட்டு வந்து பாத்ரூம் ஏரியால வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசுறதுக்கு முன்னாடி அவன் ஓப்பனா வெளியே இருந்து பேசுவான்னு சொல்றான், ஆனா Aurora வை பொறுத்தளவுல ட்ரெஸ் மாத்திர ரூமுக்குள்ள போய் பேசுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீ பேச போறியா வேற எதுவும் பண்ண போறியா, எதுக்காக பாத்ரூமுக்குள்ள போகணும்? ஆமா தானேங்க. இருந்தாலும் துஷார் அதுல கொஞ்சம் உஷாரா தான் இருந்துட்டாரு. எம்மா இவ்வளவு நம்பி போனோம்னா நம்ம சிக்கிப்போம், அதனால வெளியே இருந்தே பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி துஷாரும் Aurora வும் உட்கார்ந்து பேசுறாங்க. அந்த இடத்துலயும் துஷாரை பொறுத்தளவுல சரி என்கிட்ட நிறைய தப்பு இருக்கு, அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட நான் பேசுறேன் பழகுறேன், இப்ப நான் போய் தூங்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் கடைசி Aurora வந்து கோவப்படாதடா, சமாதானப்படு, வேணா என்ன கட்டிப்பிடி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இது Bigg Boss நிகழ்ச்சியா இல்லைன்னா மிட் நைட் மசாலாவா அப்படிங்கறதே ஒரு டவுட் வருது. இப்படி Aurora வோட காதல் லீலைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கான எபிசோட காட்டுறாங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே கிச்சன் ஏரியால பார்வதி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றதான் காட்டுறாங்க. பிரச்சனையை கிரியேட் பண்ணலங்க, நியாயத்தை தான் பேசுறாங்க. அதாவது கிச்சன் மேடையில ஏறி உட்கார்ந்ததுனால Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க யாருமே சாப்பிட முடியல, எல்லாரும் பசியில வாடுறாங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் பார்வதி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி பார்வதியை மன்னிப்பு கேட்க வச்சாங்க Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே. அப்படி இருக்கும்போது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிட வேண்டிய கஞ்சில உப்பள்ளி கொட்டி யாருமே திங்க முடியாம பண்ணீங்க. கடைசியா அதை வடகம் செய்ய போறேன்னு வேற ஒரு கதை விட்டீங்க. ஆனா அந்த சோறு இன்னும் ஃப்ரிட்ஜுக்குள்ள தானே இருக்குது, இதுக்கு நீங்க எல்லாரும் மன்னிப்பு கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து கனிகிட்ட கேக்குறாங்க. கனி ஏத்துக்குமாங்க? கனியை பொறுத்தளவுல இது என்னோட தனிப்பட்ட முடிவு கிடையாது, எங்க டீமோட முடிவு, மன்னிப்பு கேட்கறதா இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி தான் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது கேட்போம்லாம் சொல்லல, என்ன பண்ணோம் அப்படிங்கறத நாங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி தான் சொல்லுவோங்கிறாங்க. அதுக்கப்புறமா ரூம்ல போய் கனி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதிக்கு வேற வேலையே இல்ல, டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கனி, தப்பு பண்ணது நீங்க, பார்வதி எதுக்கு குறை சொல்றீங்க? உண்மையாவே உப்பு போடுறது அப்படிங்கிறது டீமா உட்கார்ந்து யோசிச்சு முடிவெடுத்த முடிவா? இல்லையே, நீங்க மட்டும் தான் சொன்னீங்க உப்பள்ளி போடு, எவனும் திங்க முடியாத அளவுக்கு உப்பள்ளி போடு, அவனுக்கு சோத்தை கழுவி சாப்பிட்டுருவானுங்க, அதுக்கும் விடக்கூடாது, அந்த சோறை மைய அரைச்சு விடுங்க அப்படிங்கிற அளவுக்கு கேவலமான யோசனையை கொடுத்து அதை செயல்படுத்தினதே நீதான். இன்னைக்கு உனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறியமா அப்படிங்கிற மாதிரி தான் கனி பேசும்போது நமக்கு ஃபீல் ஆச்சு. இதே விஷயத்த கனி வந்து சபரிகிட்டையும் சொல்றாங்க. அதையும் இன்னைக்கான எபிசோட்ல வைக்கல. சபரியும் அதே தான் சொல்றாரு, அது நாங்க டீமா உட்கார்ந்து பேசி முடிவெடுத்து தான் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி பார்வதிட்ட சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கான எபிசோட்ல சபரியோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் நல்ல ஒரு மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு பல இடங்கள்ல சபரி எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது வெளிப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த கேள்வி, பார்வதி கேட்ட இந்த கேள்வி நியாயமான கேள்வி. இந்த இடத்துல அவர் பார்வதியை மார்க் பண்ணாரு. நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ என்ன வேணாலும் பேசிட்டு போ அப்படிங்கிற மாதிரி இக்னோர் பண்ணிட்டு தான் போனாரு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கார்டன் ஏரியால துஷார், Aurora, கமருதீன், பார்வதி இந்த நாலு பேருமே உட்கார்ந்து ஒரு கேம் ஆடுறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, ஆண்கள் வந்து பெண்களுக்கு மார்க் கொடுக்கறாங்க, பெண்கள் வந்து ஆண்களுக்கு மார்க் கொடுக்கறாங்க. இதெல்லாம் தேவையில்லாத ஆணி. இந்த கண்டென்ட்லாம் உள்ள வச்சதுக்கு விஜய் டிவியோட ப்ராடக்ட் பண்ண கேவலமான விஷயங்களையும் உள்ள வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆமா தானங்க? சபரியை காப்பாத்தணும்னு நினைக்கிறானுங்க, கமருதீனை காப்பாத்தணும்னு நினைக்கிறானுங்க, கனியை காப்பாத்தணும்னு நினைக்கிறானுங்க. எதுக்கு இப்படி ஒரு எபிசோட நடத்துறானுங்க அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த வார வீக்லி டாஸ்கான தி மாஸ்க் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல முதல் ரவுண்ட்ல வினோத் அவுட் ஆறாரு, ரெண்டாவது ரவுண்ட்ல Aurora அவுட் ஆறாங்க. இதுல பார்வதி ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை ஓடிச்சு. அதாவது டாஸ்க் பஸ்ஸர் அடிக்குது, எல்லாரும் ஓடி போய் மாஸ்க் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஆனா Bigg Boss வீட்டு அணியில இருக்கிற எஃப்ஜே கையில ஒரு மாஸ்க் இருக்குது, அதே மாதிரியே சூப்பர் டிலக்ஸ் வீட்டுல இருக்கிற ஆதிரை கையிலையும் ஒரு மாஸ்க் இருக்குது. இதுல யாரு மாஸ்க கொண்டு உள்ள வைக்க போறாங்க, யார் அவுட் ஆக போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்போது பார்வதி வந்து இது தாண்டா சூப்பர் கேம் அப்படிங்கிற மாதிரி கார்டன் ஏரியால நின்னு பேசிடுறாங்க. இதுக்கு Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஒண்ணு கூடி பார்வதியை போட்டு பொளக்குறாங்க. ஒரு கேம் நடந்துட்டு இருக்கு, இதுக்கு இடையில நீ வரலாமா, வரக்கூடாது, நீ ஒதுங்கி போ, ஓரம் போ அப்படிங்கிற மாதிரி ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து பார்வதியை திட்டி தீக்குறாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிதான் முடிவெடுக்க போறாங்க. பார்வதி அதுல நின்னு பேசுறதுனால யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்ல.
ஆனா சபரி நான் தான் இந்த நிகழ்ச்சியை நேர்மையா கொண்டு போறேன், கரெக்டா வழி நடத்துறேன் அப்படிங்கிற மாதிரி தன்னை நிரூபிச்சுக்கணும் அப்படிங்கறதுக்காகவே வாண்டடா இந்த பிரச்சனையை கிளப்பின மாதிரி இருந்துச்சு. உடனே கனியக்கா சபரிக்கு சொம்பு தூக்கிட்டு வந்துட்டாங்க. வருவாங்கல்லங்க, Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே கனியோட கொத்தடிமைகள் மாதிரி தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கனி என்ன சொன்னாலும் சரி, கனி தான் எங்களோட ராஜமாதா அப்படிங்கிற அளவுக்கு கனியோட ஐடியா படி தான் எல்லாமே நடக்குது. அந்த வகையில பார்வதிக்கும் சபரிக்கும் இடையில சின்ன கலகலப்புகள் வருது. அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. அதாவது இந்த டாஸ்கோட இரண்டாம் கட்டம், இந்த டாஸ்க்ல இருந்து அவுட் ஆகி போனவங்க தங்களோட அணிக்காக டிஃபென்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஓட அறிவிப்பு வருது. அந்த வகையில அடுத்த ரவுண்டும் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரவுண்டை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் அணியில இருக்கிற வினோத்குமார் வந்து கெமியை ஹோல்டு பண்ணிடுறாரு. அதாவது பின்னாடி நின்னு வயித்தை சேர்த்து டைட் பண்ணிடுறாரு. கெமி வந்து வினோத்குமாரை அடிக்கலாம் போறாங்க. அதாவது கெமி தான் சொல்லுவாங்க, விளையாட்டுல ஆண் இல்ல பெண் இல்ல எல்லாரும் சரிசமம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த இடத்துல கெமி எதுக்காக வினோத்குமார் அடிக்க போனாங்க அப்படிங்கறது தெரியல. சபரியும் அவரோட ஹீரோயிசத்தை காட்டினாரு. நீ ஒரு பொண்ணு கிட்ட இப்படி நடந்துப்பியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கத்துனாரு. அந்த நேரம் Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே வினோத்குமாருக்கு எதிராக திரும்புறாங்க. ஆனா வினோத்குமார் உடனே பயந்துட்டாருங்க. ஐயோ நான் தெரிஞ்சு பண்ணலப்பா, அவங்கள ஹோல்ட் பண்ணணும்னு சொன்னாங்க, அதனாலதான் இவங்க தான் எங்க ஆட்களை பிடிப்பாங்க அப்படிங்கறதுனால இவங்களை ஹோல்ட் பண்ணேன், நான் தப்பான எண்ணத்துல எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மறுபடி கெமியுமே அவர் சொல்றதை ஏத்துக்கிட்டு கேமரா முன்னாடி பதிவு பண்றாங்க. அதாவது வினோத் வந்து தப்பான எண்ணத்துல எல்லாம் பண்ணல, விளையாட்டுல தான் இது நடந்துச்சு அப்படிங்கறத கேமரா முன்னாடி பதிவு பண்றாங்க. அந்த ரவுண்ட்ல சுபிக்ஷா கனி இந்த ரெண்டு பேருமே அவுட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா கேமே மாறுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கனி வந்து டிஃபென்ஸுக்கு வந்துட்டாங்க. கனி வந்த உடனே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போட்டியாளர்கள் யாரையும் விடக்கூடாது, நம்ம ஹோல்டு பண்ணி விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது வினோத்குமார் தப்பு பண்ணிட்டாரு, அந்த நேரமே எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்றாங்க, இனி எல்லாரும் தடுக்க தான் செய்யணுமே தவிர யாரையும் பிடிக்க கூடாது அப்படிங்கறதெல்லாம் சொல்லி முடிவு பண்ணி தான் பண்றாங்க. ஆனா கனியை பொறுத்தளவுல கனி தான் வித்தியாசமா யோசிக்கிற ஆளாச்சே, நம்ம ஹோல்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. அந்த வகையில அடுத்த ரவுண்ட்ல வியானாவை கெமியும் கனியும் சேர்ந்து டார்கெட் பண்றாங்க, போட்டு உருட்டி எடுக்கிறாங்க. இதை பார்த்த வினோத் வந்து, என்னப்பா என்ன இப்படிலாம் பண்ணக்கூடாது, நீங்க டிஃபென்ஸ் தான் பண்ணணும், நீங்க ஹோல்டு பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஆனா வியானாவை எல்லாரும் சேர்ந்து ஹோல்டு பண்றீங்களே, அது மட்டும் இல்லாம கெமி வந்து வியானாவோட வயித்துல காலை வச்சுலாம் அமுக்குறா, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி இதுலயும் ஒரு பெரிய கலவரம் வருது. அந்த நேரம் எஃப்ஜே படு கேவலமா நடந்துகிட்டார் அப்படின்னே சொல்லலாம். அதெல்லாம் பெண்கள் தான் சண்டை போடுறாங்க, நீ தான் ஒரு பெண்ணை கட்டி பிடிச்சவன் தானே அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல எஃப்ஜே வந்து முடிஞ்சு போன விஷயம், அதாவது கெமிய வினோத் பிடிச்சதை வச்சு இந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. இதனால மேலும் சலசலப்பு அதிகமாகுது. வினோத்குமாரை பொறுத்தளவுல இவ்வளவு கேவலமா கேம் ஆடாதீங்கடா, எதுக்குடா இப்படி ஆடுறீங்க, உன்னை பத்திலாம் நான் பேசணும்னா டெய்லி பேசிக்கிட்டே தான்டா இருக்கணும், அவ்வளவு கேவலமான வேலைகளை நீ பண்றடா அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பெருசாகுது. இந்த இடத்துலயும் சபரியா இருக்கட்டும், Bigg Boss வீட்டுல இருக்கிற கனியா இருக்கட்டும், அவங்க கேங்கா இருக்கட்டும், முழுக்க முழுக்க எஃப்ஜேயை தான் பாதுகாத்தாங்க. வினோத் பண்ணதுதான் தப்பு, வினோத் ஓரம் போ அப்படிங்கிற அளவுக்கு சபரிக்கு இருந்த மரியாதை ஒட்டுமொத்தமா போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவ்வளவு நாள் நல்லவனா நடிச்சுக்கிட்டு இருந்தாரு, இப்போ அவரோட உண்மையான குணம், ஒருதலை பட்சமா நடந்துக்கிற குணம் வெளியே வந்துருச்சு. இந்த ரவுண்ட்ல சுபிக்ஷாவுக்கு காலில் அடிபடுது. அவங்க கன்ஃபெஷன் ரூமுக்கு போய் டாக்டரை பார்க்க போறாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் ரவுண்டு நடக்குது. அடுத்த ரவுண்ட்ல திவாகர் வெளியேற்றப்படுறாரு. அதுக்கு அடுத்த ரவுண்ட்ல விக்ரம் வெளியேற்றப்படுறாரு. ஆக மொத்தமா இன்னைக்கான எபிசோட்ல ஆறு சுற்றுகள் நடந்திருக்கு. ஏழு போட்டியாளர்கள் வெளியேற்றப்படுறாங்க. ஒட்டு மொத்தமா இந்த போட்டியில இருந்து ஒன்பது பேர் வெளியே போயிருக்காங்க. ஒட்டு மொத்தமா இந்த டாஸ்க்ல இருந்து ஒன்பது போட்டியாளர்கள் வெளியேறி இருக்காங்க. அந்த நேரம் Bigg Boss பொறுத்தளவுல இந்த டாஸ்க் தற்காலிகமா நிறுத்தப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கனியை பொறுத்தளவுல வேற லெவல்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது எனக்கு அநியாயம் பண்றதை பார்த்தா என்னால ஏத்துக்கவே முடியாது, நான்லாம் ஒத்துக்கவே மாட்டேன், அதுக்கு எதிராக நான் போராடுவேன், நமக்கான உரிமைக்காக நம்ம போராடி நம்ம உரிமையை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். என்னை பொறுத்தளவுல தப்பு பண்றது, பொய் சொல்றது இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது மட்டும் இல்லாம Bigg Boss ரூல்ஸ் எல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நமக்கு செம்ம காண்டாச்சு. ஏமா நீ சொன்ன எல்லாத்தையும் நீ தான் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ தான் Bigg Boss வீட்டுக்குள்ள அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்க, அடுத்தவன் சோத்துல உப்பள்ளி கொட்டுற, அடுத்தவன் திங்கிற சாப்பாடை ஒளிச்சு வைக்கிற, அடுத்தவன் ஏதாவது நல்ல சாப்பாடு சாப்பிட்டான் அப்படின்னா உனக்கு வயிறு எரியுது. இன்னைக்கு கூட அதுதாங்க பிரச்சனை. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சிக்கன் வந்துருந்துச்சு, சிக்கன் சாப்பிட்டாங்க. இதை பார்த்த உடனே கனிக்கு வயிறு எரிஞ்சிருச்சு. உடனே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க அதை பண்ணித்தா இதை பண்ணித்தா அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க. காய்கறி எல்லாம் இருந்தா தானே அவங்க விதவிதமா கேட்டு விதவிதமா சமைச்சு சாப்பிடுவாங்க. நம்ம காய்கறி எல்லாத்தையுமே வதக்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிருவோம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சிக்கன் வந்தா சும்மா உப்பு போட்டு வேக வச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க டீமுக்கு ஒரு ஆலோசனையை கொடுக்குறாங்க. அந்த ஆலோசனைய அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிற தற்குறி கூட்டம் செஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி கிச்சன் ஏரியால சமைக்கிறதுக்கு ரெடியாறாங்க. ஆனா எஃப்ஜே பொறுத்தளவுல எல்லா காய்கறியும் நாங்க வதக்க போறோம் அப்படிங்கறத சுபிக்ஷா கிட்ட சொல்லிடுறாரு. சுபிக்ஷா வந்து மீதம் இருக்கிற வெங்காயத்தை சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல கொண்டு வைக்கிறாங்க. இதனால மிகப்பெரிய சண்டை வருது. நாங்க உங்களுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு கொடுக்குறோம், நீங்க எங்க சாப்பாட்டுல மண்ணள்ளி போடுறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு அநியாயமா இல்லையா, மனிதாபிமானம் இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு பேச்சுவார்த்தைகள் போகுது. ஒரு கட்டத்துல வினோத் ஒண்ணுதான் சொல்றாரு, உங்களுக்கு சமையலுக்கு எந்த பொருள் எவ்வளவு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேளுங்க, நாங்களே எடுத்து தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல எந்த தவறுமே கிடையாது, பவர் அவங்க கையில இருக்குது, அதனால எங்க கிட்ட கேட்டு வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதை நாங்க ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கிச்சன் ஏரியால மிகப்பெரிய கலவரம் வருது. இதுல விக்ரம் வந்து ரொம்பவே எமோஷனல் ஆயிடுறாரு. என்னடா உங்களுக்கு நாங்க சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கோம், நாங்க என்ன உங்ககிட்ட பிச்சை எடுக்கணுமா, உங்ககிட்ட கேட்டுதான் ஒவ்வொரு பொருளையும் வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷனல் ஆகி அழலாம் செய்யறாரு. இதெல்லாம் ரொம்ப ஓவர் சீனா இருக்கப்பா. நீங்க எல்லாம் Bigg Boss நிகழ்ச்சி பாத்திருக்கீங்களா இல்லையா? எல்லா சீசன்லயுமே கிச்சன் இன்சார்ஜ் ஒருத்தர் இருப்பாரு. அவர் என்னென்ன பொருள் கொடுக்குறாரோ அதை வச்சுதான் சமைக்கவே செய்யணும், அவர் தான் முடிவு பண்ணுவாரு. இந்த சீசனை பொறுத்தளவுல அந்த பவர் வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இருக்குது. அவங்க சொன்னதுல எந்த தவறுமே கிடையாது. இருந்தாலும் இவனுங்களை பொறுத்தளவுல இதை ஒரு சிம்பத்தியா மாத்தணும் அப்படிங்கறதுக்காக பெரிய டிராமாவை நடத்துறானுங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சைட் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்து போன Aurora அவங்களோட நாடகத்தை தொடங்குறாங்க. வேற ஒன்னும் கிடையாதுங்க, நான் நல்லவப்பா, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் கெட்டவ அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்றாங்க. அதாவது அவங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்தெல்லாம் வரமாட்டாங்க, என்னையும் கமருதீனையும் அவங்க தான் அனுப்பி விட்டாங்க. ரம்யாவை பொறுத்தளவு ரொம்பவே போலியா இருக்கா, உங்ககிட்ட போலியா பொய்யா நடிச்சுக்கிட்டு இருக்கா, நான் தான் உண்மையான பொண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமாவை கிரியேட் பண்றாங்க. ஆனா Aurora சொன்னதுல பாதியும் பொய் தான். உண்மையாவே இருந்தாலும் அந்த அணியில இருக்கும்போது பேசின விஷயங்களை இப்போ அடுத்த அணிக்கு போய் சொல்றதுக்கு பேர் என்ன? எட்டப்பன் வேலை, பச்சோந்தி. சரியான பச்சோந்தி வேலையை Aurora பாக்குறாங்க. ரம்யாவை பொறுத்தளவு தரமான செருப்படி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது Aurora சொல்றதுல பாதியும் பொய் தான். அது உண்மையா இருந்துச்சு அப்படின்னா செருப்பை கலத்தி என்ன அடிங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க தைரியமா சொல்றாங்க. அந்த இடத்துல Aurora வை பொறுத்தளவுல இப்படிலாம் நீங்க சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ரம்யா ஒண்ணுதான் சொல்றாங்க, உன்ன மாதிரி கேவலமாலாம் என்னால நடந்துக்க முடியாதுமா, நீ எங்க கூட இருக்கும்போது அவங்கள பத்தி என்னெல்லாம் பேசுன அப்படிங்கறத நான் ஓப்பனா சொல்லட்டா, சொன்னா உனக்கு தான் அசிங்கம், அதை சொல்ற அளவுக்கு நான் கெட்டவ கிடையாது அப்படிங்கிற மாதிரி Aurora வுக்கு தரமான செருப்படியை கொடுக்குறாங்க. இருந்தாலும் Aurora சொல்றதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி கனி அண்ட் அன்கோ நம்புறாங்க. இப்படி இந்த கலவரம்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாருமே என்னடா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கார்டன் ஏரியால உட்கார்ந்து அழுதுகிட்டுலாம் இருக்கிறாங்க. பாக்குறதுக்கு பாவமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த கலவரத்தை பொறுத்தளவுல நான் தான் இதை செய்ய சொன்னேன், அதாவது கிச்சன்ல இருக்கிற காய்கறி எல்லாத்தையும் வதக்கி வச்சிருவோம் அப்படிங்கிற ஐடியாவை நான் தான் கொடுத்தேன் அப்படிங்கறத கனி சொல்றாங்க. இதை விஜய் டிவில காட்டினானுங்களா, ஒன் ஹவர் எபிசோட்ல காட்டினாங்களா அப்படிங்கறத நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்படி கனியை காப்பாத்தலாம் முடியாதுங்க. இப்ப பழைய காலம் கிடையாது, எல்லாரும் சோசியல் மீடியாவை பயன்படுத்துறாங்க. அதனால Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உங்களை பொறுத்தளவுல நீங்க டிவில போட்டு காட்டினாதான் மக்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு முட்டாள் கிடையாது அப்படிங்கறதான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த சண்டே எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss ஓட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதாவது இன்னைக்கு ஒரு ஆள் கதை சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, யாரு கதை சொல்ல போறீங்க அப்படிமா கேக்குறாரு. கமருதீனும் ரம்யாவும் எழுந்து நிக்கிறாங்க. அந்த இடத்துல ரம்யாவை பொறுத்தளவுல இன்னைக்கு நான் கதை சொல்லியே ஆகணும், இந்த Bigg Boss வீட்டுல என்ன ரொம்பவே அள வச்சிட்டீங்க, அதனால என்னோட கதையை நான் இன்னைக்கு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா அவங்களோட கதையை சொல்றாங்க. அதாவது அவங்களோட கதை ரொம்பவே வலி நிறைஞ்சதா இருந்துச்சு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அவங்களோட அம்மா அப்பா ஒரு கட்டத்துல பிரிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறமா சித்தி ஒழுங்கா கவனிக்கல, சாப்பாடுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டேன், அதுக்கப்புறமா அங்க இருக்க பிடிக்காம வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன், என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்கும்போது ஒரு திருநங்கை தான் எனக்கு உதவி பண்ணி ஒரு ஜவுளி கடையில சேர்த்து விட்டாங்க. அந்த நேரம் ஒரு பையனை காதல் பண்ணேன், அவனும் ஒரு கட்டத்துல என்னை விட்டுட்டு போயிட்டான். அதுக்கப்புறமா இன்னொரு பையனை காதல் பண்ணேன், அவன் வந்து என்ன டான்சர் ஆக்குனான், அவனுமே என் கூட டான்ஸ் ஆடின ஒரு பிள்ளைய லவ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அவளை கூப்பிட்டு போயிட்டான். ஒரு கட்டத்துல அவன் ஜெயில இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவன் கூப்பிட்டு வந்த பொண்ணு எனக்கு கால் பண்ணி சொல்றா. அந்த நேரம் அவனை வெளியே எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா வேணும். அஞ்சு லட்ச ரூபா பெரட்டி கொண்டு போய் கொடுத்து அவனை வெளியே கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா அவன் வந்து இந்த அஞ்சு லட்ச ரூபா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தானே நீ சம்பாதிச்ச அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை கேட்டான். அந்த நேரமே அவனை தூக்கி போட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கதையை சொன்னாங்க. அந்த ஒரு லைன் ஏத்துக்கலாங்க. அதாவது என்ன ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா அது தொடர்ந்து நல்ல உறவா போகாது. அதை உடனே கட் பண்ணணும் அப்படிங்கிறது ரம்யா கதையில இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ரம்யா பண்ணது சரியான விஷயம், அது எல்லாருக்குமே ஒரு உதாரணம் அப்படின்னே சொல்லலாம். இதனாலதான் நான் எந்த ஆண்களையுமே நம்புறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரம்யா அவங்களோட கதையை சொல்லி முடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த Bigg Boss வீட்டுல என்னோட அழுகையை நிறைய பேர் கேலி கிண்டல் பண்றாங்க, நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க, சிம்பத்திக்காக பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதனால இனிமேல் இந்த Bigg Boss வீட்டுல நான் யாருக்காகவும் அழமாட்டேன். இங்க அழுதா என்னோட கண்ணீருக்கு தான், இங்க நான் அழுதேன் அப்படின்னா அது எனக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா மாசா ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல பல சண்டைகள், கிச்சன் ஏரியால நடந்த சண்டைக்கு கனிதான் காரணம், அதே மாதிரியே டாஸ்க்ல நடந்த சண்டையிலையும் கனிதான் காரணம். இப்படி கனியை பொறுத்தளவுல செம கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. சகுனி வேலைகளை Bigg Boss வீட்டுக்குள்ள செமையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் பல கலவரங்கள் வருது. அவங்கள மட்டும் குறை சொல்ல முடியாதுங்க. பார்வதி சொன்ன மாதிரி தான் அவங்க இப்படிதான் பண்றாங்க அப்படின்னா அவங்க புத்திசாலி. அவங்க சொல்றத உண்மைன்னு நம்பி ஒரு முட்டாள் கூட்டம், தற்குறி கூட்டம் அவங்களுக்கு சொம்படிச்சுக்கிட்டு இருக்குல்ல, அவனுங்களை என்ன சொல்றது அப்படிங்கிறது நமக்கு புரியல. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல ஆதிரை எஃப்ஜே ஜோடி, அதே மாதிரி Aurora, கமருதீன், துஷார் இந்த முக்கோண காதல், இது நிகழ்ச்சியோட தரத்தை குறைக்குது. நைட்ல எபிசோட் பார்க்கவே முடியல, கிட்டத்தட்ட மிட் நைட் மசாலா மாதிரி தான் இருக்குது. அந்த வகையில இந்த வார Eviction ல எப்படியாவது Aurora, எஃப்ஜே இந்த ரெண்டு பேரையும் வெளியே தூக்கி போடுங்கப்பா அப்படிங்கிறது நம்மளோட வேண்டுகோளா இருக்குது. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.